Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நம்ம பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது எக்ஸாம் டைமில், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் திடீர்னு சளி பிடிக்கும். அது என்னென்னா, என் சின்ன பையனுக்கெல்லாம் மூக்கெல்லாம் ஒழுகாது, டேரெக்டாக மூக்கை அடைச்சிரும், சளி கட்டி ஆயிரும், தொண்டை கெட்டுது அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்தே பிறந்ததுலேருந்தே இருக்குது. அப்போ ஒரு வயசு இருக்கும்போதுலேருந்தே நாங்கள் வந்து இந்த கண்டங்கத்திரி இலை, தூதுவளை இலை, துளசி இலையை அவிச்சு நல்லா பாயில் பண்ணி கொடுப்போம். இது எல்லா இடத்துலையுமே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கக்கூடியது தான். ஏன்னா துளசி எல்லார் வீட்லேயுமே எப்படியாவது ஒரு செடியாவது வச்சுருப்போம். அதுவே அப்பார்ட்மெண்ட்ஸ்னால் தொட்டியில் வச்சுருப்பாங்க, ஒரு தொட்டியில் சாமி கும்பிட்றதுக்காகவே. அந்த காலத்தில் ஏன் சாமி கும்பிட்டாங்கன்னா, அது ஒரு மருத்துவ குணம் உள்ள செடி, அது நம்ம உயிரை காப்பாற்றுது, நோயை குணப்படுத்துது. அதனால் நம்ம அதை வந்து வீட்டில் வைக்கிறோம். அது சயின்டிஃபிக்காகவும் நல்லது, ஆன்மீக ரிலேட்டடாகவும் நல்லது. தூதுவளை நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. தூதுவளை செடி மட்டும் நீங்கள் ஒன்று விலைக்கு வாங்கி வைங்க. ஆனால் என் வீட்டில் நான் விலைக்கு வாங்கி வச்சதை விட எனக்கு வீட்டை சுற்றி சுற்றி தானாகவே இந்த குருவி காக்கா எச்சத்துலே 4-5 செடி வந்து அங்கங்கே நிற்கிது. நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் காமிச்ச செடி 2 செடி தான் காமிச்சிருப்பேன். ஆனால் நிறைய இடத்துல எனக்கு கீரைக்கு உள்ளெல்லாம் முளைச்சி தூதுவளை வந்து நிற்கிது. அப்புறம் கண்டங்கத்திரியெல்லாம் வீட்டுக்கு வெளியே முத்தத்தில் ரைட் சைடில் அதுவாகவே முளைச்சி எனக்கு வீட்டை சுற்றியுமே கண்டங்கத்திரி எல்லாம் கிடைக்கும். இது வந்து முள் முள்ளாக இருக்கனால நம்மளால் கையால் பிடிக்க முடியாது. அதாவது கத்திரிக்கோலால் கட் பண்ணி அப்படியே தான் எடுத்து கொண்டு வந்து வாஷ் பண்ணி நல்லா டீப்பாக பாயில் பண்ணிக்கிட்டேன். நல்லா அந்த கலர் சேஞ்சஸ் ஆகும், பார்க்க ப்ரௌனிஷாக நம்ம கடுங்காப்பி கலர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது பிள்ளைங்களுக்கு ஆற வச்சு 2 டைம்ஸ், ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் கொடுத்தாலே மறுநாள் அவங்க அவ்வளோ தெளிச்சி ஆயிடுவாங்க. மூக்கடைப்பு இருக்காது, நெஞ்சு சளி அப்படியே குறைஞ்சிரும். ஏன்னா சில பிள்ளைங்க வந்து சீந்த மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.